அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் வெளுக்க போகும் கடும் வெயில், மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் விடுத்த அதிரடி எச்சரிக்கை. வெளிநாட்டவர்கள் உஷார், வெயிலில் அதிக நேரம் இருக்க வேண்டாம். அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து எண்பத்தஞ்சாயிரம் வெளிநாட்டவர்களை தேடும் பணியில் இறங்கிய உள்துறை அமைச்சகம், இனிதான் ஆட்டம் ஆரம்பம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் வெப்பம் அதிகரித்து வருவது குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஏசி இல்லாமல் வெயில அஞ்சு நிமிஷம் கூட நிற்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. The director of meteorological department Abdul Aziz Al Karabi அவர்கள் அறிவித்த தரவின்படி குவைத்தில் அடுத்து வரும் மூன்று நாட்கள் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என எச்சரித்துள்ளார். குவைத்தில் இப்போ ஐம்பத்தி மூணு டிகிரி சென்டிகிரேட் வரை வெப்பம் பதிவாகி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஐம்பத்தி மூணு டிகிரியும் தாண்டி வெப்பம் பதிவானால் அது வெளியே வேலை செய்யும் வெளிநாட்டவர்களை பெரிதும் பாதிக்கும். அரபிக்காரங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஏறினா காரு, இறங்கினா காரு, வீட்டில் ஃபுல் ஏசி, இப்படி வெயிலே தெரியாத நிலை தான் அரபிக்காரங்களோட வாழ்க்கை பயணம். ஆனால் சில வெளிநாட்டவர்கள் அப்படி இல்லைங்க. கொளுத்துற வெயிலில் ஃபுட் டெலிவரி பைக்கில் பண்ணுறவங்க, பெட்ரோல் பங்க்கில் வந்து பெட்ரோல் போடுறவங்க, இப்படி வெயிலில் வேலை செய்கின்ற தொழிலாளர்கள் குவைத்தில் ஏராளம். இப்படி ஏசி இல்லாமல் வேலை செய்யும் வெளிநாட்டவர்கள் அடிக்கடி தண்ணி குடிங்க, உங்கள் உடல்நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த தகவல், குவைத்தில் பொது மன்னிப்பு போடப்பட்டு சுமார் எழுபதாயிரம் வெளிநாட்டவர்கள் பயனடைந்தார்கள் என்பது சமீபத்தில் உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட புள்ளி விவரம். இதில் சிலர் பார்த்தீங்கன்னா தங்களின் விசா ஸ்டேட்டஸை சரி செய்து கொண்டு குவைத்திலே வேலை செய்கிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா பொது மன்னிப்பை பயன்படுத்தி சொந்த நாடுகளுக்கு சென்று புது விசாவில் குவைத் திரும்ப உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இன்னும் எண்பத்தஞ்சாயிரம் வெளிநாட்டவர்கள் குவைத்தில் பொது மன்னிப்பை பயன்படுத்தாமல் நீ என்னடா சொல்றது, நாங்கள் என்னடா கேட்கறதுன்னு இன்னமும் குவைத்தில் தலைமறைவாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்டவர்களை பிடிக்க இப்போ குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்களின் அதிரடி உத்தரவின் பேரில் குவைத் முழுவதும் சமீப நாட்களாக தீவிர செக்கிங் நடைபெற்று வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தும் மையத்தில் வைக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்து வாங்க ஃபிளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை அறுபத்தி நாலு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி எழுபது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் ஐம்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் முப்பத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் அறுபத்தி மூணு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம்.
ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் எழுநூறு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஒரு தினார் எழுநூற்றி ஒன்பது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.